குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். மார்ச் 30 அவார்டு பங்க்ஷன் ஞான சக்தி பீடத்தில் நடக்கிறது. இதில் என்ன நடக்கிறது என்பதை கேள்வி. காலை 6 மணிக்கு மகா யாகம் உங்கள் அனைவருக்காகவும் நடைபெறும். 11 மணிக்குள் இந்த யாகம் நிறைவடைந்து பிரசாதம் வழங்கப்படும். 12 மணியிலிருந்து 2 மணி வரை அறுசுவை உணவு வழங்கப்படும். அனைவருக்கும் வடை பாயசத்தோடு சாப்பாடு. 2 மணியிலிருந்து 4 மணி வரை வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் குருஜியின் திருக்கரங்களால் ஆயிரத்தில் ஒருவன் நான் என்ற அவார்டு வழங்கப்படும். இந்த GNANA SAKTHI PEEDAM மதுராந்தகம் அருகில் கருங்குழி என்ற கிராமத்தில் இருக்கிறது. மேலவலம்பேட்டை என்ற ஜங்ஷன் GST road பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. இதுக்காக ரொம்ப உள்ளெல்லாம் இல்லை, கிராமம்னே பெருசாக ஆகிட்டாதீங்க. இது ஒரு பேரூராட்சி, கருங்குழி பேரூராட்சி. ஆகவே NH GST ரோடிலிருந்து பக்கத்து தெருவில் ஞானகிரீஸ்வரர் என்று பஞ்சகிரி தலங்களில் இரண்டாவது ஸ்தலம் ஞானகிரீஸ்வரர் ஆலயத்துக்கு அருகில் நமது GNANA SAKTHI PEEDAM இருக்கிறது. இங்குதான் நாம் மகாயாகம் மற்றும் அவார்டு பங்க்ஷன் மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை வைத்திருக்கிறோம். உங்களுக்கு மேலும் தகவல் தெரிந்து கொள்ள நமது சேனலில் நம்பர் இருக்கிறது. உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். இந்த யாகத்திற்கு முன்பதிவு மிகவும் அவசியம். இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு மினிமம் 2000 ரூபாய் கொடுத்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்கு மேல் நீங்கள் கொடுக்கும் அனைத்து விதமான கட்டணமும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானத்திற்கும் மற்ற இந்த பூஜை செலவிற்கும் பயன்படும். ஆகவே உங்களுடைய இரத்தம் வேர்வை வீணாகாது இங்கே என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய அனைவருடைய பங்களிப்போடு இந்த ஆயிரத்தில் ஒருவன் நான் என்ற அவார்டு ஃபங்க்ஷன் நடக்க உள்ளது. ஆகவே அனைவரும் வந்திருந்து இந்த ஞானசக்தி பீடத்தில் உங்களுடைய நல்ல நட்புகளையும் நல்ல தகவல்களையும் பரிமாறிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் நாள் மார்ச் 30. அனைத்து தடைகளும் விலகும் நாள் மார்ச் 30. ஆகவே மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை நான் ஞானசக்தி பீடத்திற்கு வருவேன் என்று உறுதிமொழி எடுங்கள் உங்கள் வாழ்க்கைக்காக. அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.